ரோமானியர்களால் அழிவு என்பது வரலாறு எப்போதும் அமைதியாக இருக்கவில்லை. காலப்போக்கில் ஜெருசலம் நகரம் ரோம பேரரசின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. பண்டைய ரோம் பேரரசர் டைட்டஸ் தனது படைகளுடன் வருகை தந்து சுலைமான் ஆலயத்தை முற்றிலும் அழித்தார். ஒரு பெரும் அழிவையும் மத நம்பிக்கையின் பிளவையும் ஏற்படுத்தினார். அந்த அழிவின் பின்னும் இந்த இடம் அதன் புனித தன்மை குன்றாமல் வைத்துக் கொண்டிருந்தது. அதற்கு பின்னர் பைஜந்திய ஆட்சிக்கு பிறகு முஸ்லிம்களின் ஆட்சி, பின்னர் பைஜந்தியர்கள் கிறிஸ்துவ பேரரசு ஜெருசலத்தை ஆண்டது. இந்நிலையில் ஏழாவது நூற்றாண்டு தொடக்கத்தில் உலக வரலாற்றை மாற்றிய இஸ்லாமிய அலை எழுந்தது. நபி முகமது அவர்களின் காலம் முடிந்து சில ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாவது கலிஃபா உமர் இப்னு அல் கத்தாப் ரலி தலைமையில் முஸ்லிம் படைகள் ஜெருசலம் நகரை அடைந்தன. உமரின் காலத்தில் ஏழாவது நூற்றாண்டில் முஸ்லிம்களின் கட்டமைப்பு ஏழாவது நூற்றாண்டு இஸ்லாமிய கலாச்சாரம் வளர்ந்த பருவம். உமர் அலி அவர்கள் மிக சாந்தியுடனும் நியாயத்துடனும் நகரை கைப்பற்றினார். அவரும் அவரது சகாக்களும் பழைய ஆலய இடத்தை கண்டுபிடித்து அதை சுத்தமாக்கி அல் அக்ஸா மஸ்ஜித் என ஆரம்ப கட்டட கட்டிடத்தை உருவாக்கினார். இதுவே முஸ்லிம்களுக்கு முதல் முறையாக ஜெருசலம் நகரில் ஒரு புனித மஸ்ஜிதாக உருவாகிய நேரம். இவ்வளவு காலம் அரசியல் மாற்றங்களுக்குள்ளாகி இருந்தாலும் இந்த இடம் அதன் புனித தன்மையை தொடர்ந்து பாதுகாத்து கொண்டே வந்தது.